இதை எதிர்த்து போரிட்டதால் ஆயிரத்தி எட்நூத்தி ஓராம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி நான்காம் தேதி சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூரில் மருது பாண்டியர்கள் தூக்கிலிடப்பட்டார்கள் இதனையடுத்து அரசு சார்பில் மருது பாண்டியர்களின் நினைவாக மணிமண்டபம் அமைக்கப்பட்டு இங்கு ஆண்டுதோறும் அக்டோபர் மாதம் இருபத்தி நான்காம் தேதி மருது பாண்டியர்களின் நினைவு தினம் அரசு விழாவாக கடைபிடிக்கப்பட்டு வருகிறது தொடர்ந்து மருது பாண்டியர்கள் மணிமண்டபத்தில் மாவட்ட ஆட்சியர் கா பொற்கொடி கொடி ஏற்றி வைத்து அரசு விழாவை தொடங்கி வைத்தார் தொடர்ந்து தமிழக அரசு சார்பில் அமைச்சர்கள் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் இ பெரியசாமி கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகருப்பன் கதத்துறை அமைச்சர் ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறை அமைச்சர் முனைவர் பழனிவேல் தியாகராஜன் பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் வி மெய்யநாதன் தொழில்துறை அமைச்சர் டாக்டர் டி ஆர் பி ராஜா உள்ளிட்டோர் அரசின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர் oh okay. Hold oh, oh, it yeah. இந்திய சுதந்திர போராட்டத்திற்காக பல்லாயிரக்கணக்கான நம்முடைய முன்னோர்கள் பொருள் தியாகம் உடல் தியாகம் உயிர் தியாகம் இவற்றையெல்லாம் செய்து நமக்கு இந்த சுதந்திரத்தை பெற்றுத்தந்திருக்கிறார்கள் அத்தகைய சுதந்திரத்தை பெற்றுத் தந்தவர்களில் தலையாயவர்களாக கருதப்படுபவர்களை திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் அரசுகள் அமைந்த எல்லாம் பேரறிஞர் அண்ணா அவர்களும் அதே போல் அன்பு தலைவர் அவர்களும் இன்றைக்கு அவர்கள் வழியில் இந்த அரசை வழி நடத்துகின்ற நம்முடைய முதலமைச்சர் தளபதி அவர்களும் சுதந்திர போராட்ட போராட்டத்தில் தங்களை ஈடுபடுத்தி கொண்ட தியாகிகளுக்கு அவர்களுடைய பெருமைகளை வெளிக்கொணருகின்ற வகையில் வாழ்ந்த காலத்தில் இருப்பவர்கள் மட்டுமல்ல இனி எதிர்காலத்தில் வரக்கூடிய சந்ததியினரும் அவர்களுடைய வீர தீர தியாகத்தை உணர வேண்டும் என்ற அடிப்படையில் அவர்களை கௌரவிப்பது சுதந்திரத்திற்காக பாடுபட்டவர்கள் மட்டுமல்ல மொழிக்காக நம்முடைய கலாச்சாரம் பண்பாடு இவற்றுக்காக பாடுபட்ட சான்றோர்களையும் கௌரவப்படுத்துவதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செய்து வந்திருக்கிறார்கள் அந்த வகையிலே தான் பல்வேறு சுதந்திரப் போராட்ட வீரர்களுக்கு தமிழ் அறிஞர்களுக்கு அவரவர்கள் பிறந்த பகுதிகளில் அவரவர்கள் வாழ்ந்த ஆண்ட பகுதிகளில் நினைவு சின்னங்களை திருவுருவச் சிலைகளை நிறுவி மணிமண்டபங்களை அமைத்து ஆண்டுதோறும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்ற அரசு நிகழ்ச்சிகளாக அறிவித்து அதை செயல்படுத்தி வருகிறார்கள் அந்த வகையிலே தான் இன்றைக்கு மாமன்னர் மருது சகோதரர்கள் கடந்த இரநூத்தி இருபத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு குரு பூஜை தினத்தை இன்றைக்கு தமிழக அரசின் சார்பில் மாண்புமிகு முதலமைச்சரான தளபதி அவர்களுடைய தலைமையில் தமிழக அரசு சிறப்பாக கொண்டாடி வருகிறது இந்த வகையிலே தான் இன்றைக்கு அவர்கள் மாய்க்கப்பட்ட தூக்கிலிடப்பட்ட இடமான திருப்பத்தூரில் மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அனைவரும் கலந்து கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் அவர்கள் அறிவுறுத்தி அந்த வகையில் இன்று மாண்புமிகு அமைச்சர் பெருமக்கள் அண்ணன் ஐ பெரியசாமி அவர்கள் போல நம்முடைய மாண்புமிகு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் அவர்கள் நம்முடைய பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள் மெய்ய மாண்புமிகு மெய்யநாதன் அவர்கள் மாண்புமிகு அமைச்சர் டிஆர்பி ராஜா உள்ளிட்ட அதே போல் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் எல்லோரும் கலந்து கொண்டு முதலமைச்சர் அவர்கள் சார்பிலும் தமிழக அரசின் சார்பிலும் இங்கே அஞ்சலி செலுத்தி இருக்கிறோம் அந்த வகையில் நாங்கள் மட்டுமல்லாது இயக்கத்தினுடைய நிர்வாகிகள் பல்வேறு சமுதாய அமைப்புகள் இன்று இந்த புகழஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்ச்சியில் ஈடுபட்டிருக்கிறார்கள் இந்த நினைவு மண்டத்திற்கு மிகப்பெரிய நீண்ட நடிகை வரலாறு உண்டு என்றால் அது மிகையாகாது இந்த மண்டபம் இங்கே அமைவதற்கு காரணமானவர்கள் மறைந்த அண்ணன் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக நான்கு முறை பணியாற்றிய அண்ணன் மாதவன் அவர்களும் போல கடந்த காலத்தில் இத்தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினராக இருந்து அமைச்சராக இருந்த மாண்மிகு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன் போன்றவர்களும் மறைந்த அண்ணன் பசுமன் தாக்கி அவர்கள் போல சிறுகதை மன்னன் சேதுநாட்டு செல்லக்கல் என்றெல்லாம் கலைஞரவர்களால் பாராட்ட பெற்ற அண்ணன் எஸ் எஸ் தென்னரசு இவர்களெல்லாம் இந்த மணிமண்டபம் இங்கே அமைவதற்கு காரணமாக இருந்தவர்கள் என்பதை நான் நினைவுபடுத்தி குறிப்பாக சிறப்பாக சொல்ல வேண்டுமென்றால் கலைஞரவர்களுக்கு அன்று முதலமைச்சராக இருந்த காலகட்டங்களில் இந்த வரலாற்றை எடுத்துச் சொல்லி இங்கு ஒரு மணிமண்டபம் அமைக்கப்பட வேண்டும் என்று வலியுறுத்தியவர் அன்றைய சட்டமன்ற உறுப்பினராக இருந்த நம்முடைய அண்ணன் சிறுகதை மன்னன் எஸ் எஸ் தென்னரசு அவர்கள் என்பதையும் நான் இந்த நேரத்தில் பதிவிட்டு அப்படிப்பட்ட ஒரு வரலாற்று சிறப்புமிக்க இந்த மண்ணில் தொடர்ந்து நானும் நான்காவது முறையாக இப்பொழுது சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கிறேன் என்பது எனக்கும் கிடைத்திருக்கிற பெருமையாக கருதுகிறேன் ஆக மாமன்னர்கள் மருதிருவர் மாய்த்த இந்த மண்ணின் சட்டமன்ற உறுப்பினர் என்பதே எனக்கு கிடைத்திருக்கிற பெருமை அத்தகைய பெருமையை எனக்கு தந்திருக்கின்ற மாண்பு மிகு நிறைந்த கலைஞர் அவர்களுக்கும் அதைப்போல் நம்முடைய அன்பு தலைவர் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தளபதி அவர்களுக்கும் என்னுடைய நன்றியை தெரிவிப்பதோடு சுதந்திர போராட்டத்திற்காக நமக்கெல்லாம் இன்றைக்கு நாம் சுதந்திர காற்றை சுவாசிக்கிறோம் என்றால் அந்த காற்றை வாங்கி தந்த தங்களுடைய உயிர்களை மூச்சுக்களை நமக்காக தியாகம் செய்து சென்றிட்ட வீரமரதுவர்களை அவர்களுடைய புகழஞ்சலி இந்த நேரத்தில் அனைவர் சார்பிலும் தெரிவித்து அவர்கள் பெற்றுத்தந்த அந்த சுதந்திரத்தை ஒற்றுமையாக இருந்து பேணி பாதுகாத்து காப்பது அவர்களுக்கு நாம் செய்கின்ற நன்றி கடன் சந்திரவதி கோட்டை பதிமூ கோடி ரூபாய் அளவில் மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களுடைய உத்தரவில் பணிகள் சிறப்பாக நடைபெற்றது அதுவும் ஒரு வரலாற்று சிறப்புக்கு நடந்தாலும் பாட புத்தகங்களில் வந்து மருத்துவ மருந்து மருத்துவாணியில் அது வந்து மறைக்கப்படுது அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு என்னங்க வரலாறு தெரியாதவர்கள் நிவர்த்தி செய்வதற்கு முதலமைச்சர் அவர்கள் அனைத்து அமைச்சர்களுக்கும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மாவட்ட ஆட்சியர்களுக்கு அவர்கள் எல்லா வழிகாட்டுகளையும் தந்திருக்கிறார்கள் நிவர்த்தி செய்யும்